இந்த சினிமா சம்பந்தப்பட்ட எவனாவது அரசியலுக்கு வந்தான்னு வச்சுக்க, அவனுங்களை அப்படியே விட்டுறணும். அவனுங்களை நாம நோண்டணும், மாசாயிருவானுங்க.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வடசென்னையை பொறுத்த வரைக்கும் போர்ட் போர்ட் யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் வடசென்னைக்கு ராஜா. போர்ட்ல இருந்து எப்படி சார் ரவுடிகள் சம்பாதிச்சாங்க, என்ன பண்ணாங்க?
அதாவது வடசென்னையை பொறுத்த வரைக்கும் வெள்ளரவி, சேரா, நாகேந்திரன், ஃபங்க் குமார் ஒரு பத்து பேர் பக்கம் இருந்தாங்க. எண்ணூர் தனசேகரன் கூட இருந்தார். ஏன் அவர் தாதாவா மாறுறாரு அப்படின்னா, ஆமாம், கேட் ராஜேந்திரன் ஏன் தாதாவா மாறுறாருன்னா,
கேட் ராஜேந்திரன். ஏன் சார் கேட் ராஜேந்திரன் பேர் வந்துச்சு அவருக்கு?
அது திருவொற்றியூர்ல இருந்து இதுல வந்து பெரிய கிங் அப்படின்னு சொன்னா பூபதி நாடார். பூபதி நாடார் தாடா தெரியாம எல்லாம் வட சென்னையில் இருக்க முடியாது. பூபதி நாடாரும் கேட் ராஜேந்திரன் தான் இதனுடைய தொடக்கம். அவர் வந்து அசைக்க முடியாத மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை அவர் நடத்திட்டு இருக்காரு. வட சென்னையில் இப்படியும் ஒரு நிகழ்வு நடக்குமா? வெள்ளை ட்ரௌசரு, கேன்வாஸ் ஷூ, சிகப்பு பனியன் போட்டிருந்தாங்க. எல்லாருமே ஆயுதங்கள் வச்சிருந்தாங்க. ஒரு விசிலில் வெட்டினாங்க, அடுத்த விசில் அடிச்சோட லாரியில் ஏறினாங்க. லாரி போன திசை தெரியவில்லை.
நீ சொல்றதெல்லாம் பார்க்கும்போது சினிமாவில் பார்க்குற மாதிரி இருக்கு சார்.
திரைப்படத்தில் வந்த மாதிரியே தான் நடந்துச்சு. துரை வந்து அந்த ஊரில் பெரிய விஐபி. என்னுடைய காவலர்களை ஆறு பேரையும் ஆறு திசையில் நிறுத்தி வச்சுட்டு என்னுடைய ரிவால்வரை எடுத்து துரையோடைய கழுத்தில் வச்சேன். துரை, ஃபுல் லோடில் இருக்கிற துப்பாக்கியை உன் கழுத்தில் வைத்திருக்கிறேன், அசஞ்சா சுற்றுவேன். நான் வந்து மெட்ராஸ்லேருந்து வந்திருக்கிற போலீஸ் ஆஃபீஸர், நீ தான் அதை பண்ண, மரியாதையை எழுந்து வா அப்படின்னு சொன்னேன்.
அந்த இடத்துல வந்து ஒரு தாதா உருவாவதற்கான தேவை என்ன?
இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி தான் நானும் கேட்டேன், எதுக்கு தாதா, அவனையெல்லாம் கொண்டுடணும் சுற்றணும் அப்படி. ஸோ தாதாக்கள் அல்லது அவன் வந்து மேஸ்திரி அப்படிங்கிற போர்வையில் இருப்பான். மேஸ்திரி தான் தாதாவா, தாதா தான் மேஸ்திரியா?
மேஸ்திரின்னு சொல்லும் போது சவுண்டு குறைவா இருக்கு, தாதான்னு சொல்லும் போது சவுண்டு வயலண்டா இருக்கு.
அப்போ அவனு சொல்றான், நான் தான் தாதாங்கிறதுல ஒரு கெத்து வருதுன்னு அவன் காலில் தூக்கி விடுறான்.
ஆதன் தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு முன்னாள் காவல்துறை அதிகாரி திருமிகு ராஜேந்திர ராஜா அவர்கள் வந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை, எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். எப்போதுமே இந்த கேள்வி நான் தான் கேட்பேன், நீங்க கேட்டிருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி சார். குறிப்பாக உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து ராஜீவ்காந்தி அசாசினேஷன் அந்த கேஸ்ல இருந்து ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்குமே உங்க சம்பவங்களை பல சம்பவங்கள் சொல்லலாம் சார். எனக்கு சில கேள்விகள்லாம் இருக்கு சார். நீங்க வந்து ஃபீல்டில் இருந்தபோது சென்னையில வந்து ரவுடிசம் அவ்வளோ பீக்காக இருந்துச்சு. குறிப்பாக தென் சென்னை, வட சென்னை இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி மோதல்கள்லாம் இருக்கும். தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் அயோத்திக்குப்பம் வீரமணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். வட சென்னையை பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதிக்கமெல்லாம் இருந்திருக்கு. குறிப்பாக தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் ஓரளவுக்கு ஹோல்டு வச்சிருப்பாங்க, குடுக்கல் வாங்கல் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. வடசென்னையை பொறுத்த வரைக்கும் போர்ட்டு போர்ட்டு யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் வடசென்னைக்கு ராஜா. ஏன் சார் வடசென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்ட் ஒரு முக்கியமான இடமா இருக்கு? போர்ட்ல இருந்து எப்படி சார் ரவுடிகள் சம்பாதிச்சாங்க, என்ன பண்ணாங்க, யார் சம்பாதிச்சாங்க உங்க காலத்துல?
அதாவது வடசென்னையை பொறுத்த வரைக்கும் வெள்ளரவி, சேரா, நாகேந்திரன் போன்றவர்கள்லாம் இருக்கிற போது நான் இருந்திருக்கேன்.
ம் ஆ
ஃபங்க் குமார் போன்றவர்கள்லாம்.
ஆ
இப்படி ஒரு பத்து பேர் பக்கம் இருந்தாங்க. எண்ணூர் தனசேகரன் கூட இருந்தார், தனசேகரன் இருந்தார். இவங்க எண்ணூர் தனசேகரன் எலிஃபன்ட் கேட்டில் ஆரம்பித்து அப்படியே உள்ளே போவாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கேட் ராஜேந்திரன் ஸ்டோரி இருக்குது.
Okay sir.
Lift கேட்டு துரைன்னு ஒருத்தர் இருந்தார். அப்புறம் ஆர்என்சி நாராயணன், இப்போ நாராயணன், சின்னத்துறை, ரத்னம் அப்படின்னு மூணு பேர். ஆர்என்சின்னா நாராயணன் எம்எல்ஏ இருக்கார் பார்த்தீங்களா, அவர் எர்ணாவூர் நாராயணனுடைய பிரதர்ஸ் மொத்தம் மூணு பேர் ஆர்என்சின்னு பேர் வச்சுருந்தாங்க.
எர்ணாவூரா?
அவங்க மூணு பேரும் எஸ் எப்படி எஸ்டாப்ளிஷ் ஆனாங்க, லிஃப்ட் கேட்டு துறையுடைய வீழ்ச்சி, விஷ்ணு ராஜேந்திரனுடைய வீழ்ச்சி, அதன் பிறகு ஆர்என்சியுடைய வளர்ச்சி, லிஃப்ட் லிஃப்ட் கேட்டு துறையுடைய வரவு.
ஓகே
அதில் மிகப்பெரிய லிஃப்ட் கேட் துறை வந்து ஆர்என்சியை வந்து ஒரு லாரியில் ஆட்கள் கொண்டு வந்து ஸ்ட்ரைட்டாக கட்டடத்தில் பூந்து வெட்டுறாங்க.
ஓகே சார், நீங்கள் சொன்னீங்க கேட் ராஜேந்திரன்.
ஆ எஸ்,
எதுக்கு சார் அவருக்கு கேட் ராஜேந்திரன் பேர் வந்துச்சு?
கேட் ராஜேந்திரன் அப்படின்னா வட சென்னையில் அப்போல்லாம் வந்து குப்பத்தில் நீங்கள் திருவொற்றியூரில் ஆரம்பித்து காசிமேடில் ஆரம்பித்து இப்போ இங்கேருந்து ஆரம்பிக்குது.
ம்
வட சென்னை குப்பத்தில் காசிமேடு பக்கத்துலேருந்து ஆரம்பித்து அங்கே எண்ணூர் கடைசி வரைக்கும் அனைத்து குப்பங்களும் வந்து மீன் பிடி துறைமுகத்துக்கு உள்ளே போகிறாங்க பார்த்தீங்களா.
ம்
மீன் பிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் போட்டு உள்ளே போகுதுன்னா, கடலுக்குள்ளே போகுதுன்னா, அந்த கடலுக்குள்ளே போகிறவங்க அத்தனை பேருமே வந்து பாதி பேர், அத்தனை பேர் சொல்கிறதில்ல, பாதி பேருக்கு வந்து நைட்டில் அங்கே குளிர் இருக்குது பார்த்தீங்களா, அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு அல்லது மீன்களை கட்டி இழுக்கிறதுக்கு அந்த மாதிரி சமயத்தில் அவர்களுக்கு சாராயம் தேவைப்படும்.
ஆமாம், கடலுக்குள்ள. கடல் குளிர்.
சாராயம் போன்ற அதுக்கு சப்ஸ்டியூட்டாக இருக்கிற சில பொருட்களும் தேவைப்படும். இதையெல்லாம் வந்து அங்கே சப்ளையர்ஸும் இருந்தாங்க. அந்த சப்ளையர்ஸு வந்து ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக சீக்ரெட்டாக சப்ளை பண்ணி அவங்க மீன்பிடி துறைமுகத்துக்குள்ளே போகிறவங்களாம் வந்து சாராயம் இல்லாமல் உள்ளே போக முடியாது.
ஏன்னா வேலை பார்க்கணும்.
அவங்க வேலை பார்க்கணும், கடலில் ஆறு நாள் தங்கணும், அங்கே மழை பெய்யும், இடி இடிக்கும், ராத்திரியில் வந்து பயங்கர பனி குளிர் வரும். ஸோ இன்னுமே வந்து மீனவர்கள் வந்து கிட்டத்தட்ட இரவு நேரங்களில் அங்கே அவங்க வேலை நேரம் போக ஓய்வு எடுக்கிறாங்க பார்த்தீங்களா. அப்போ அங்கே இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அந்த அவர்களை தன்னை அதில் ஈடுபடுத்தி கொண்டால்தான் அவங்க மேனேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்குது. அது வந்து ப்ரொஃபஷனல் ஹெசார்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரொஃபஷனுக்கு அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
கடின உழைப்பாளிகள் எப்படி வந்து மது அருந்துறாங்களோ அதே மாதிரி தான் அது உடல் உழைப்பாளர்கள்.
கடின உழைப்பாளிகள், உடல் உழைப்பாளர்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன்.
எஸ்.
அதுக்கு அதுக்கு யார் சப்ளை பண்ணுறாங்களோ அவங்க பெரிய ஆள்.
ம்
அங்கே வந்து அந்த உப்பு குப்பத்தில் ஐயாயிரம் போட்டுக்கு போகிறவங்கெல்லாம் வாங்கிட்டு தான் உள்ளே போவாங்க. அது இல்லாமல் வடசென்னையில் இருந்த அந்த எண்ணூர் ஃபவுண்ட்ரிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற முக்கியத்துவம் மணலியில் இருக்கிற அந்த அந்த சிபிசிஎல் ஒர்க்கர்ஸு, அந்த உர தொழிற்சாலை இருக்குது பார்த்தீங்களா, ஸ்பிக்கு உர தொழிற்சாலையில் அந்த அத்தனை எம்ப்ளாயீஸும் வந்து அந்த ஒன்றாந்தேதி ஆகிட்டா பண்ணுறது அல்லது அக்கௌண்ட் வச்சு அந்த மேனுவல் லேபர்ஸு அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு அது தேவைப்படுது, மது தேவைப்படுது.
ஸ்பிக்கு மது தேவைப்படும்,
அதுக்கு யார் சப்ளை பண்ணுறாரோ அவர் தான் அவங்க பெரிய பணக்காரராக முடியும். அவரை வந்து இப்போ ஒரு ஏன் அவர் தாதாவாக மாறுறாரு அப்படின்னா, அவங்க கேட்டாங்க ஏன் தாதாவாக மாறுறாருன்னா,
கேட் ராஜேந்திரன். ஏன் சார் கேட் ராஜேந்திரன் பேர் வந்துச்சு அவருக்கு?
அது திருவொற்றியூர்லேருந்து போகிற பஸ்ஸெல்லாம் நின்று அதுக்கப்புறம் வந்து அந்த கேட்டு திறந்ததுக்கு அப்புறம் தான் ரயில் போகும்.
Railway gate.
Railway கேட்டு. அந்த கேட்டுக்கு இந்த பக்கம் ஏரியாவெல்லாம் என்னுடைய ஏரியா.
ஓகே
கேட்டுக்கு இந்த பக்கம் யாரும் வராதிங்க, அதுக்கு அந்த பக்கம் விம்கோ நகரில் ஆரம்பித்து அந்த பக்கம் வேற ஆள் விற்றுக்க, கேட்டுக்கு இந்த பக்கம் என்னோட ஏரியா அப்படிங்கிறது தான் கேட் ராஜேந்திரன்.
okay ஓகே okay
கேட் ராஜேந்திரனுக்கு நாற்பத்தி நாலு கடை இருந்ததாக சொல்லப்படுகிறது. அது எனக்கு முன்னாடி பீரியட்.
okay. அதான் டாஸ்மார்க்லாம் வரதுக்கு முன்னாடியா சார்?
டாஸ்மாக் முன்னாடி வந்து கள்ளச்சாராயம் தான் விற்பனையில் இருந்துச்சு. அந்த கள்ளச்சாராயம் எப்படி வரும் அப்படின்னா, அந்த ஸ்ரீஹரிகோட்டா இருக்குது பார்த்தீங்களா, காளாஞ்சி, ஸ்ரீஹரிகோட்டாவும் காளாஞ்சி இரண்டு தீவுகள் இருந்துச்சு.
ஆமாம், ஆந்திரா. ஓகே,
ஊருக்குள்ளேயெல்லாம் வந்து சாராயம் காய்ச்ச முடியாது. இவங்க வந்து போட்டில் வெள்ளத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
சரி.
அங்கே ஊற்று பறித்து அங்கே போய் ஊரலை போட்டு அங்கேயே காய்ச்சி இரவு நேரங்களில் போட்லேயே கொண்டு வந்துட்டு சரக்கு சேர்த்துருவாங்க. இது ஊருக்குள்ளே வந்து மேக்சிமம் வந்து மைனூட்டாக கண்காணிக்கிறவங்களுக்கு தான் என்னைக்கு சரக்கு வந்து அங்கே காய்ச்சப்பட்டது, எப்போ கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட் இன் இன்டெலிஜென்ஸு வச்சுருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே.
இதில் வந்து
லேண்ட் வழியா வராது, ஃபுல்லா சீ ரூட் தான்.
இதில் வந்து பெரிய கிங் அப்படின்னு சொன்னால் பூபதி நாடார்.
ஓ
பூபதி நாடார் த தெரியாமையெல்லாம் வட சென்னையில் இருக்க முடியாது. பூபதி நாடாரும் கேட் ராஜேந்திரன் தான் இதனுடைய தொடக்கம் தொடக்கம் இந்த இதில் பூபதி நாடார் வந்து அவர் என்ன செய்கிறாரு, பொன்னேரியிலேருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்கும் நான் வச்சுக்கிறேன்ட்டு இந்த கேட்டுக்குள்ளே வரல.
ம் ஓகே.
அவர் வந்து அசைக்க முடியாத மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை அவர் நடத்திட்டு இருக்காரு. அவர் வந்து ஆந்திராவோட சத்தியவேட்டில் தான் பர்மனெண்ட்டாகவே வீடு வச்சுக்குவார். அவர் சத்தியவேட்டில் தயார் பண்ணி ஆந்திராவில் வேறு ஸ்டேட்டில் தயார் பண்ணி இரவு நேரங்களில் கப்பல் வழியாக உள்ளே கொண்டு வந்துடுவார். இப்படியெல்லாம் ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் நாங்கள் காவல்துறையில் நுழையிற வரைக்கும் அது இண்டிபெண்ட்டாக நடந்துட்டு இருந்துச்சு.
லேண்டை யூஸ் லேண்ட் ரூட் அவங்க யூஸ் பண்ணவே மாட்டாங்க.
லேண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் அவங்களுக்கு பிடிக்க முடியாது. நான் வந்து முதன் முதல்ல பிடிச்ச கேஸு லேண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் பார்த்தீங்கன்னா, இப்போ சொன்னீங்களா ஆர்என்சி குரூப்பு, அவர் பேரை சொ அவர் பெரிய விஐபி ஆகிட்டாங்க. நான் அன்எக்ஸ்பெக்டடாக இரவு வந்து போகிற பொழுது பொன்னேரி காவல் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லாரி வந்து டயர் பஞ்சர் ஆகி நிற்கிது பஜாரில்.
ஓகே.
காவல் நிலையத்துலேருந்து ஒரு இரநூறு மீட்டருக்கு இல்லை பஜார் இருக்குது. அந்த பஜாரில் ஒரு லாரி டயர் பஞ்சர் ஆகிருக்கு.
பஞ்சர் ஆகிரும் பின்னாடி டிராஃபிக் ஜாமாக இருக்குது. நான் புல்லட்டில் போயிட்டு இருக்கும்போது என் கூட ஒரு ரெண்டு கா ஒரு கான்ஸ்டபிள் இருந்தார். ஏ இறங்கி என்னன்னு பாரியா, இந்த லாரியை ஓரமாக இழுத்து விடலாம் அப்படின்னு நினச்சிட்டு எங்கள் கான்ஸ்டபிள் கிட்ட போனால் டயர் கழட்டிட்டு இருந்தவங்களாம் ஓடுறான்.
ம்.
டயரை கழட்டிட்டு இருக்கவனுக்கு உதவி பண்ண தானே நம்ம போனோம், அவன் ஏன்டா ஓடுறான் அப்படின்ட்டு கான்ஸ்டபிள் ஏய் லாரியை செக் பண்ணு, செக் பண்ணி சுற்றி படுத்து படுதா போட்டுருந்துச்சு.
ம்.
படுதாவை நீக்கி பார்த்தா அத்தனையும் வந்து முப்பத்தஞ்சு லிட்டர் மிகப்பெரிய லாரி, லைலான் லாரி.
ஓகே.
அதில் அத்தனையும் முப்பத்தஞ்சு லிட்டர் சாராய கேன்.
அந்த அக்யூஸ்ட் ஓடாம இருந்திருந்தா நீங்க வந்து லாரி ஹெல்ப் பண்ணி இல்ல வண்டி போயிருக்கும்.
லாரி அவன் ஓடாமல் வேற லோடுன்னு சொல்லியிருந்தா, நான் ஒருவேளை கவனமாய் பார்க்காமல் இருந்திருந்தால் அந்த லாரி நானே உதவி பண்ணி பஞ்சர் போட்டு அது போய் போயிருக்கோம்.
லாரி போயிருக்கும்.
அப்போ நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன், அந்த சாராயத்தை டயரை கழட்டி மாட்டி நானே வந்து அந்த லாரியை எடுத்துகிட்டு போயிட்டு பொன்னேரி காவல் நிலையத்தில் நிறுத்தினா அடுத்த நாள் நியூஸ் பேப்பரில் லாரியோட சாராயத்தை கைது செய்த ராஜேந்திரன் அவர்கள் அப்படின்னு நியூஸ் பேப்பரில் பெருசாக வந்துருச்சு. அது யாரான அவங்க சொல்கிறான், அந்த அந்த ஜெயபால் தலைமை காவலர் வந்து வீட்டில் சொல்கிறாரு, சார் நீங்கள் பிடிச்சது யார் தெரியுமா, அந்த பெரிய ஆர்என்சி எண்ணூருடைய மிகப்பெரிய ராஜ்யத்தை நடத்திட்டு இருக்கிற ஒரு ஆளை போய் நீங்கள் பிடிச்சிட்டீங்க, அவன் என்ன பண்ணுவானோ ஏது பண்ணுவானோ தெரியாது, இத்தோ பெரிய லாரியை பிடிச்சிட்டீங்க அப்படின்லாம் சொன்னாங்க. நான் சொன்னேன், என்னை காப்பாற்றுவதற்கு என்னுடைய காவல்துறையும் என்னங்க, எனக்கு நான் எழுதுவதற்கான சட்டமும் என்னங்க, இதுக்கு அடுத்து வந்து எல்லாம் வல்ல இறைவனும் இருக்காங்க, என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, பார்த்துக்கலாம் ஏன்னு சொல்லியாச்சு.
ம்.
ஸோ அந்த வழக்கில் எனக்கு இந்த வழக்கில் இருக்கிற சாராயத்தை எல்லாம் நாங்கள் தனியாக ராத்திரிலே மாற்றிடுறோம்.
உங்கள்ட்ட டீல் பேசுறாங்களா?
ஆமாம்மா, கிட்டத்தட்ட அப்போ வந்து பத்தாயிரம் ரூபாய் கூட எங்களெல்லாம் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா தான் சம்பளத்தில் தொடங்கி நாங்கள்லாம் முதல்ல சப் இன்ஸ்பெக்டர் ஆகிற பொழுது இருந்துச்சு. அப்போ கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ரூபாய் உங்களுக்கு தந்துடுறோம், என்னங்க நீங்கள் வந்து ராத்திரியோட ராத்திரியாக வந்து நாங்கள் தண்ணியாக மாற்றிடுறோம், நீங்கள் தண்ணியை ஊற்றுற மாதிரி படமெல்லாம் எடுத்து ரெக்கார்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு சில விஐபி வழியாக எனக்கு சொல்லப்பட்டுச்சு.
ஓகே.
நான் சொன்னேன், ஆமாம்மா இது நான் சொன்னேன், இப்போ அவர் கூட இப்போ அவர் இருக்கிறாரு, அவர் பார்த்துட்டு தான் இருக்கார், என்னங்க அவர் இப்போவும் அவர் பெரிய விஐபி தான் இருக்கார்.
டீல் பேசியிருக்காங்க உங்கள்ட்ட.
அப்புறம் நான் வந்து சொன்னேன், இந்த ஸ்டார் இருக்குதே இது வந்து வானளாவிய அதிகாரம் படைத்தது, அதெல்லாம் வந்து விலைக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டேன். அதான் மிகப்பெரிய, அது ஆந்திராவிலேருந்து கொண்டு வரப்பட்டது.
ஆர்என்சி குரூப்புக்கும் ராஜேந்திரனுக்கு என்ன பிரச்சனை?
ஆர்என்சி குரூப்பு இப்போ ராஜேந்திரன் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான டீம் வச்சுருக்காரு. ஏன்னா இந்த கடைகளை வந்து நம்ம விட்டு கொடுத்துட்டா விட்டு கொடுத்துட்டா வேற ஆள் இந்த இடத்துக்கு வந்துட்டா அந்த வருமானம்லாம் அடுத்த மாதம் தான் அவருக்கு. ஸோ இந்த ஆர்என்சி குரூப்பில் இருக்கிற பெயர் பெயர் சொல்ல விரும்பாத அந்த நபர்கள் ராஜேந்திரன்கிட்ட வேலை பார்க்குறாங்க. அவர் அப்பாயின்ட் பண்ணுற பிரான்ச்சில் ஒன் ஆஃப் the branch இன்சார்ஜாக தான் இருக்காங்க.
ஓகே, அவர்கிட்ட தான் தொழிலே கத்துக்கிறாங்க.
அவர்கிட்ட தான் தொழிலே கற்றுக்கிறாங்க. ஒரு நாளைக்கு இவ்வளோ பெரிய தொகை வருமானம் வருகிறது. இது வந்து வாங்கும் விலையும் விற்பும் விற்கும் விற்கும் விலையும் கம்பேர் பண்ணி பார்த்தா வாங்கிறது பத்து ரூபாய்க்கு என்றால் விற்பது ஆயிரம் ரூபாய்க்கு இது பண்ண முடியும். ஒரே நாளில் பல லட்சத்தை வந்து ஈட்ட முடியும் அப்படிங்கிற ரகசியத்தை தெரிஞ்சுட்டு அதில் தொழில் போட்டியின் காரணமாக ராஜேந்திரன் வந்து கதை முடிக்கப்படுகிறது.
படுகொலை நடக்குது.
தான் இப்போ ஊடகங்களில் நாகரிகமாக பேசலான்னு கதை முடிக்கப்படுகிறது சொல்கிறேன். படுகொலை நடக்க நடத்துதுன்னு வைங்களேன்.
ஓகே.
அதன் பிறகு அந்த ராஜேந்திரனுக்கு மிக நெருங்கிய நண்பராக இருந்த லிஃப்ட் கேட் துரை அப்படிங்கிறவர், அவர் சொந்த ஊர் பேராவூரணி, தஞ்சாவூர் பேராவூரணியிலேருந்து அவர் என்ன செய்கிறாரு, வந்திருக்காரு.
தஞ்சாவூர்.
வந்து லிஃப்ட் கேட்டுக்கு துறை துரை லிஃப்ட் ராஜேந்திரனுக்கு வந்து இவருக்கு வலதுகரமாக இருந்திருக்காரு. அப்போ நம்ம தலைவனை இவங்க பண்ணிட்டாங்களே, இவங்களை விடக்கூடாதுன்னு பேராவூரணியில் போய் இருபத்தைந்து பேர் கொண்ட ஒரு குரூப்பை ரெடி பண்ணார். அவங்களுக்கெல்லாம் வந்து கபடி டீமுக்கு போடுற மாதிரி வெள்ளை ட்ரௌசரு, சிகப்பு பனியன் போட்டு தலையில் ஒரு ரிப்பன் கட்டிட்டார், அடையாளம் தெரியறதுக்காக. ஒரு லாரியில் சாயந்தரம் எட்டு மணிக்கு ஏற்றிட்டு வந்து ஆர்என்சி குரூப்பு அந்த வசூலெல்லாம் அவங்க வந்து வட்டிக்கு விட்ட பணம், டிரான்ஸ்போர்ட்டில் பண்ணுற பணம், சாராயத்தில் வந்த பணம், இந்த பணத்தை எல்லாம் வந்து இவர்கள் எண்ணி கணக்கு முடிக்கிறதுக்கு ராத்திரியில் எட்டுலேருந்து பத்து வரைக்கும் அந்த இடத்துல எண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ எல்லோரும் ஒன்றா இருப்பாங்க. அவங்கள அப்படியே வந்து கூண்டோடு அழிச்சிடணுன்ட்டு ஒரு லாரியில் வந்து இறங்கி ஒரே ஒரு விசில் ஒரு விசில் அடித்த உடனே வந்து அந்த லாரியில் இருக்கிற இருபத்தைந்து பேரும் கீழே குதித்தார்கள் ஆயுதங்களோடு. அந்த பில்டிங்கில், ஆர்என்சி பில்டிங்கில் பார்க்குறவங்களெல்லாம் வெட்டினாங்க. அது விரல்கள்லாம் அப்படியே கீழே கிடந்துச்சு. ஒரு ஒரு கிழவி குறுக்க வந்து தடுத்துருக்கு, கிழவியை ஒரே போர்டில் மர்டர் ஆயிடுச்சு. போயிட்டே இருக்கும்போது அந்த தலைவர் வந்து என்ன செய்கிறாரு, சார் கீழே டீம் எல்லாமே வந்துருச்சு, கீழே டீம் எல்லாம் வந்து சூழ்ந்துட்டாங்க, வேறு வழியில் இன்றைக்கி நம்ம சாப்டர் ஓவர் அப்படிங்கும்போது ரொம்ப கிளவராக அவர் எடுத்த முடிவு என்னென்னா, இந்த பெரிய பூட்டை எடுத்து இந்த ரூமை என்னை உள்ளே வச்சு நீங்கள் பூட்டிட்டு நீங்கள் ஓடிடுங்க, நம்ம போயிட்டு தான் நினச்சிட்டு அவன் போயிடுவான் அப்படின்னு முடிவு எடுத்தாங்க. அது பெரிய இந்த தாதாக்கள் நடந்ததில் last minute clever idea, presence of mind.
Presence of mind தான்.
அப்போ இவர் இந்த இந்த பாஸ் இருக்கார், அவருடைய ரூமை மட்டும் சாத்திட்டு அந்த நவதால் பூட்டு பெரிய பூட்டை எடுத்து பூட்டிட்டு மற்றவங்க எல்லாம் ஜம்ப் ஆகி போயிட்டாங்க. இவர் மட்டும் அங்கே இருக்கிற ஒரு பீரோக்குள்ளே இருக்கார்.
அவன் வந்து வெட்டி பார்த்துட்டு அடடா தலைவர் தப்பிச்சிட்டான் அப்படின்ட்டு, அதான் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும். அவங்க வந்து அந்த பூட்டை உடச்சி உள்ளே போய் தேடி இருந்தால் அவர் அங்கே தான் இருந்தார். வந்தது யாருன்னு தெரில. அவருக்கு வந்து குழப்பம் என்னென்னா, இப்போ எந்த டீம் வந்ததுன்னு அவருக்கு கண்டுபிடிக்க முடியல. முதல் வழக்கு எனக்கு மிகப்பெரிய வழக்கு, முதல்ல பிடிச்ச சாராய வழக்கு அவர் தான். அவர் கொல்ல வந்த ஆட்களை பிடிச்சது நான் தான்.
ஓகே, நீங்க புடிச்சிட்டீங்க.
என்னங்க அப்போ வந்து ஆமாம்மா, ட டைகர் தயாநிதி அப்படின்னு ஃபேமஸ் போலீஸ் ஆஃபீஸர், அவர் தான் வந்து என்னுடைய அந்த குப்பத்தை அடக்கக்கூடிய மிகப்பெரிய போலீஸ் ஆஃபீஸராக. டைகர் தயாநிதி பேரை கேட்டாவே ஜனங்கள்லாம் பயப்படுவாங்க, ஐயோ மோசமான ஆள், அவர் வந்து எல்லாரையும் உள்ளே போட்டுருவார், கையை காலை உடைச்சிருவார் அப்படிங்கிற மாதிரி.
ஓகே,
அவர் தான் என்ன சொன்னார், ராஜேந்திரன். அப்போ கேவிஎஸ் மூர்த்தின்னு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து பார்த்து அசந்து, சென்னையில் வட சென்னையில் இப்படியும் ஒரு நிகழ்வு நடக்குமா? இரு இருபது பேர் அப்படியே குதித்தார், லாரிலேருந்து குதித்தார்கள். அடுத்த விசில் அடிக்கும்போது ஒரு விசிலில் வெட்டினாங்க, அடுத்த விசில் அடித்தோட லாரியில் ஏறினாங்க. லாரி போன திசை தெரியவில்லை. ஏன்னா எல்லாருமே வந்து வெள்ளை ட்ரௌசரு, கேன்வாஸ் ஷூ, சிகப்பு பனியன் போட்டிருந்தாங்க. எல்லாருமே ஆயுதங்கள் வச்சுருந்தாங்க.
நீ சொல்றதெல்லாம் பார்க்கும்போது சினிமாவில் பார்க்குற மாதிரி இருக்கு சார்.
திரைப்படத்தில் வந்த மாதிரியே தான் நடந்துச்சு. முதல்ல நான் பார்த்த பெரிய வழக்குன்னு அதுதான்.
ஓகே,
அப்போ என்ன செஞ்சார், அவர் வந்து அவரும் டிஐஜி ஜி டிஐஜியும் எஸ்பியும் அங்கே வந்திருந்தாங்க. ரஞ்சித் சிங் டிஐஜின்னு நினைக்கிறேன் நான். ரஞ்சித் சிங் ஐபிஎஸும் கேபிஎஸ் மூர்த்தியும் வந்து இது யார் இந்த டீமை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அப்படியே தேடிட்டே இருக்கும்போது ஒரு ஒரு டீம் ஒரு இடத்துக்கு அனுப்பும்போது என்னை வந்து சார் நான் கண்டுபிடிக்கிறேன், பேராவூரணியும் பெரிய டீம் அவங்க, அது எப்படி பரவாயில்ல எனக்கு கன்மேன் கொடுங்க அப்படின்ட்டு துப்பாக்கியெல்லாம் எடுத்துக்கிட்டு கருப்பையான்னு ஒரு சீனியர் சப் இன்ஸ்பெக்டர், அவரும் நானும் ஒரு மெட்டடோர் வேனு ஒரு ஐந்தாறு காவலர்களோட பேராவூரணிக்கு போனோம். அங்கே போய் மாற்றுடையில் தலப்பா கட்டிட்டு ராத்திரி எட்டு மணிக்கு அவர் வீட்டில் போய் அண்ணன் எங்கடான்னு கேட்டேன் நான். பாப்பானு அவனுங்கெல்லாம் பாப்பானு, டே அண்ணன் எங்கடா, லுங்கியை மடித்து கட்டிட்டு தலப்பா கட்டிட்டு டே அண்ணன் எங்கடா அப்படின்னு. ஓ நம்ம டீம்லேருந்து வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டான் அவன். கேட்டானே அண்ணன் சினிமா தேட்டரில் இருக்கார், அந்த படம் பார்த்துட்டு இருக்காரு, மெட்ராஸ் டீம் வந்தால் கூப்பிட்டு வந்து பார்க்க சொன்னார், நம்ம என்ன போகலாம் நான் வாங்கடான்னு தோளில் கை போட்டு நேராக வந்து அந்த சினிமா தேட்டரில் போய், துரை வந்து அந்த ஊரில் பெரிய விஐபி விஐபி அவர் வந்து பாக்ஸில் அந்த முதல் வகுப்பு மு முதல் வகுப்பில் உட்காந்து அவர் சினிமா பார்த்து படம் ஓடிட்டுருக்கு.
பாக்ஸு
என்னுடைய காவலர்களை ஆறு பேரையும் ஆறு திசையில் நிறுத்தி வச்சுட்டு நானும் கருப்பையா சப் இன்ஸ்பெக்டரும் போய் என்னுடைய ரிவால்வரை எடுத்து துரையோடைய
கழுத்து.
கழுத்து கழுத்தில் வச்சேன். ஆனால் அந்த ரிவால்வரில் குண்டு இல்லை. நான் குண்டெல்லாம் ஏன்னா கை தவறி சுற்றக்கூடாதுன்னு ரொம்ப கவனம். துரை, ஃபுல் லோடில் இருக்கிற துப்பாக்கியை உன் கழுத்தில் வைத்திருக்கிறேன், அசஞ்சா சுற்றுவேன். என்ன, நான் வந்து மெட்ராஸ்லேருந்து வந்திருக்க போலீஸ் ஆஃபீஸர், நீ தான் அதை பண்ண, மரியாதையை எழுந்து வா அப்படின்னு சொன்னேன் நான். அப்போ என்ன சொன்னேன், சார் இந்த sir sir Madras tea Madras police கண்டிப்பாக வரும்னு எனக்கு தெரியும், இந்த ஊரில் எனக்கு பெரிய கௌரவம் இருக்குது சார், துப்பாக்கியை உள்ளே வைங்க, என்னை சும்மா என் கையை மட்டும் கோத்து பிடிச்சிங்க, உன் கூடவே நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டான். ஸோ ரொம்ப டீசென்ட் காம்ப்ரமைஸு அந்த சினிமா, என் வாழ்நாளில் மறக்க முடியாத காம்ப்ரமைஸு. அப்போ லிஃப்ட் கேட் துரை வந்து அவனை இருங்க சார் இன்னும் ரெண்டு பேர் அந்த பக்கம் உட்காரேன். அவர் ரெண்டு பேர் ரெண்டு பாடி கார்டு அவனுக்கு இருக்காங்க. ஏய் கிருஷ்ணா ராமசாமி வாங்கடான்னொடனே அவனும் வந்துட்டானுங்க. மூணு பேரையும் ஏற்றிட்டு போய் விசாரிச்சு, ஆமாம் சார் நாங்கள் தான் சார் போட்டோம், இந்த தடவை நீங்கள் அரெஸ்ட் பண்ணி நீங்கள் போட் நீங்கள் வெயிலில் விட்டாலும் மறுபடியும் போட்டுருவோம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ, ஒப்புதல் வாக்கு மூலம் வேற.
அப்போ நாங்கள் பன்னெண்டு பேரும் ஆஜராயிரோம் சார், வாங்க சார் பன்னெண்டு பேர். அப்போ இருபது பேர்னு சொன்னாங்க, ஆனால் பதினாலு பேர் வந்ததாக அவன் சொன்னான். அப்போ என்ன செஞ்சீங்கன்னா பேராவூரணியிலேருந்து நேராக வந்து மனோரா மனோரான்னு ஒரு கடற்கரை இருக்குது சார், இதுக்கு அதிராமப்பட்டினம் அதிராமப்பட்டினம் கடற்கரையில் போய் காலையில் நாலு மணிக்கு நாங்கள் காத்திருந்தோம்.
மனோரா, அதிராம்பட்டினம் நினைக்கிறேன். அது அதிராம்பட்டினம்.
அவருடைய கன்ஃபெஷன் அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே லைவாக போயிட்டோம். அதிராமப்பட்டினம் கடற்கரையில் போய் நாங்கள் காத்திருக்கிற பொழுது அந்த மீன் பிடிக்கிறதுக்கு போயிருக்கானே சார், வந்து மீன் அந்த போட்டு வரும்போதே நான் கூப்பிட்டா வந்துடுவானே சார் அப்படிங்கிறான். ஒரு போட்டு வந்துச்சு, அதில் நாலு பேர், ஏய் வாங்கடா அப்படின்னு நாலு பேர் வந்துட்டானுங்க. இன்னொரு போட்டு வர வரைக்கும் காத்திருந்தோம், அதெல்லாம் ஃபுல்லாக மீனோடு வர்றாங்க அவங்க. இன்னொரு போட்டு வந்துச்சு, அதுலேயும் மீன்கள் நிறையா இருக்குது, அதில் நாலு பேர், மொத்தம் பன்னெண்டு பேரையும் ஏற்றி கல்யாணம். நான் இங்கேருந்து கேவிஎஸ் மூர்த்திக்கும் டைகர் தயாநிதிக்கும் ஃபோன் பண்ணி, sir all the twelve persons were arrested. என்னங்க அப்ப இதே பன்னெண்டு பேர்த்த எப்படி நீங்கள் போயிருக்கிறது ஏழு பேரோ எட்டு பேரோ போயிருக்கீங்க, அந்த வேன் பிடிக்குமா? அவனுக்கு ஃபெரோசியஸ் மோசமான குற்றவாளிகளாச்சே, எப்படி கை கொள்ள போகிற, நீ எந்த இடத்துல வந்துட்டு இருக்க, நீ ஒவ்வொரு பத்து கிலோமீட்டருக்கு எனக்கு ஃபோன் பண்ணிட்டே வாங்க அப்படின்னு மெட்ராஸ்லேருந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இந்த ஆர்என்சி குரூப்லேயே வந்து எந்த டீம் தான் வெட்ட வந்துச்சுன்னே தெரியலையே அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஆர்வமாக இருந்தாங்க.
ஓகே
ஆர்என்சி குரூப்பில் என்ன செஞ்சாங்க, சார் நான் உங்களுக்கு எவ்வளோ உதவி பண்ணேன், எவன் தான் எங்களை வெட்ட வந்தான்னு சொன்னால் போதும் சார் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா எதிர்காலத்தில் நாங்கள் உஷாராக இருக்கணுங்கிறதுக்காக.
ஓகே
ஸோ அவன் லிஃப்ட் கேட் துறையும் அவனுடைய டீமையும் கொண்டு வந்து இங்கே கன்ஃபெஷன் ரெக்கார்ட் பண்ணி அந்த மர்டர் கேஸ்லேயும் அந்த அட்டாக் கேஸ்லேயும் அவனை ரிமாண்ட் பண்ணி அப்புறம் அதுக்கப்புறம் பெயிலில் போனாங்க. அதன் பிறகும் வந்து அந்த டீம் வந்து இந்த விஐபியே வந்து ஆமாம் கணக்கு ரெண்டு மூணு தடவை அட்டாக் பண்ணாங்க, வெடிகுண்டுகளை வீசினாங்க காரில் போகும்போது.
டார்கெட் பண்ணியிருக்காங்க.
அது தொடர்ந்து அந்த ஃபைட் நடந்துட்டே இருந்துச்சு. ஒரு நாள் அது
இதற்கு முக்கிய காரணம் கேட் ராஜேந்திரன் கொலை பண்ணதான் காரணமா?
ஸோ கேட் ராஜேந்திரன் கொலை தான் வந்து அந்த மறுபடியும் வந்து லிஃப்ட் கேட் துறை உருவாகிறதுக்கும், லிஃப்ட் கேட் துறை வந்து ஆர்என்சி அட்டாக் பண்ணுறதுக்கும், என்னங்க அதில் ஒருவர் கொலை செய்யப்பட்டதுக்கும், இதுக்கு எல்லாமே கவுண்டர் அது அப்படியே அப்படியே ஒரு எண்ட் ஆயிடுச்சு.
சார், குறிப்பாக இந்த போட்டிகள் ரொம்ப நிறைய இருக்கு. இந்த போட்டிகளுக்கு வந்து அந்த இடத்துல நாம பெரிய ஆளா வரணுங்கிற ஒரு போட்டியா, இல்ல வந்து தொழில் போட்டியா சார்? பணம் சம்பாதிப்பதுல போட்டியா?
தொழில் போட்டி தொழில் போட்டி. இப்போ அந்த ஸ்ரீபெரும்புதூரில் பிபிஜி சங்கர் அப்படிங்கிறவர் ரொம்ப கடுமையாக கொடூரமான முறையில் கொலை செய்யப்படுறாரு.
ம். அதுவும் கார்ல வந்து நாட்டு வெடி குண்டு வீசி கொல்றாங்க.
காரில் நடு நாட்டு வெடி கொண்டு வீசுகிறாங்க. அவர் வெளியில் வந்துட்டு உயிரோடு மட்டும் இருந்துட்டாருன்னா நம்மளை விட மாட்டாருன்னு அவர் காயப்பட்ட அவரை வெட்டிட்டு அவர் நெஞ்சில் வந்து கடப்பாறையை வச்சு குத்துறாங்க. அப்போ எப்படின்னா ஸ்ரீபெரும்புதூரில் ஸ்கிராப் எடுக்கிறதுல யார் வந்து லீடிங் வர்றாங்களோ அவங்க வந்து கோடீஸ்வரராக மாறிடலாம். இதுதான் தாதாக்கள் உருவாக்க. இப்போ நீங்கள் கொத்தவால் சாவடியில் வந்து நீங்கள் அந்த கொத்தவால் சாவடி மார்க்கெட்டில் ஒரு லாரி வந்துச்சுன்னா இறக்குறதுக்கு எட்நூற்றம்பது ரூபாயோ அல்லது ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவான்னு இருக்குவீங்களே. அதுக்கு மேஸ்திரி மாமூல் இன்னும் இருக்குது, இன்ன வரைக்கும் இருக்குது.
ஓகே.
மேஸ்திரி மாமூல் வந்து முந்நூறுரூபா ஒரு லாரிக்கு. அங்கே வந்து ஒரு நாளைக்கு பன்னெண்டு லாரி வந்துச்சுன்னா பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு, ஒரு நாளைக்கு நாற்பது லாரி வந்துச்சுன்னா ஒரு லாரிக்கு முந்நூறுரூவா. அன்னைக்கு முந்நூறுரூவா, இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. அது நாற்பது லாரி வந்துச்சுன்னா ஒரு ஆளுக்கு நான் ஒரு ஒரு ஆளுக்கு மட்டும், அந்த தாதாவுக்கு மட்டும் நாற்பது குடோன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற தாதாவுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு வருமானம்.
நாற்பதாயிரம் ஒரு நாளைக்கு
இல்லை அறுபது லாரி வந்தால் அவருக்கு அறுபதாயிரம் ரூபாய் இல்லை வருமானம்.
நிச்சயம் கொடுத்தே தான் ஆகணுமா?
நிச்சயம் கொடுத்து தான் ஆகணும். அது மேஸ்திரி மாமூல் லாரிக்காரனே கொடுத்துருவான்.
ஓகே.
இறக்கிறதுக்கு இவ்வளோ சார் மேஸ்திரி மாமூல் ஆயிரம் ரூபாய், அவன் பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக் லாரிக்காரன் அங்கேருந்து சரக்கு அனுப்பும் போதே கொடுத்து அனுப்பிடுவான்.
ஓ
ஸோ இந்த கொத்தவால் சாவடி மார்க்கெட்டில் ஆரம்பித்தது. அதே மாதிரி உப்பு சால்ட் குவார்ட்டர்ஸ் பார்த்தீங்களா, சால்ட் குவார்ட்டர்ஸில் வட இந்தியாவிலேருந்து வர்ற கோதுமையும் உப்பையும் வந்து இறக்கிறதுக்கும் ஏற்றுறதுக்கும் ஒரு கான்ட்ராக்ட் இருக்குது. இந்த கான்ட்ராக்டில் வந்து மேஸ்திரி மாமூல் இருக்குது. என்னங்க. அதே மாதிரி வியாசர்பாடியில் ஒரு செட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நாகேந்திரன் தலைவர். என்னங்க, இந்த செட்லெல்லாம் வந்து கூலிகளை இறக்குவதும் அவங்க அவங்கள இப்போ இப்போ இவருடைய டியூட்டி என்னென்னா, டே நாணயமாக அதை இறக்கி ஏற்றி கொடுத்துரு, அவ்வளோதான் அவருடைய.
ஓகே.
இவனுடைய இவருடைய அவருக்கு என்னென்ன இவர் அவன் ஏன் இவர் சொல்கிறத கேட்குறான்னா, இந்த கூலிகளுக்குள்ளேயே நான் இறக்குறேன் நீ இறக்குறேன் போட்டி வருது இல்லையா, இந்த டீம் இந்த லாரி இறக்கு, அந்த டீம் அந்த லாரி இறக்குன்னா அவன் பேச்சு கட்டுப்பட்டு அந்தந்த லாரியை அவன் இறக்கி கொடுத்துருவான்.
ஓகே.
ஸோ இந்த சூப்பர்வைசருக்கு சும்மா இருந்துட்டு மேனேஜராக இருக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா கிடைக்குது.
அதுக்கு ரவுடியா இருக்கணுமா?
அதுக்கு அது அவனை மீறி இன்னொரு ஆள் வந்து சூப்பர்வைசராக வந்துட்டா அவனுக்கு அங்கே வேலை இல்லை, வாய்ஸ் கிடையாது.
வாய்ஸ் கிடையாது.
இதுதான் வந்து மேஸ்திரி மாமூல், ரவுடி மாமூல், தாதா மாமூல் இவைகள் உருவாவதற்கு அடிப்படை காரணங்கள்.
ஓகே. தொழில் தொழில் நல்லா நடக்கணுங்கிறதுக்காக தான்.
தொழில் தொழில் தான். இதில் மீன்பிடி துறைமுகத்தில் பார்த்தீங்கன்னா குப்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து செட்டியார் தலைவர்.
ஊர் பணம் அப்படின்னு ஒரு பணம் கொடுத்துருவாங்க அந்த போட்டுக்கு போயிட்டு வரவங்களாம். அதை வச்சு அந்த ஊர் கோயிலை நிர்வாகம் பண்ணுறதும், தவறு செய்பவர்களை வந்து தட்டி கேட்பதும், அவர்களுக்கு குத்தம் போடுவதும், போலீஸில் பிரச்சனை ஆகி போச்சுன்னா அதை போய் தீர்த்து வைப்பதும், கல்யாணம் காட்சி நடந்துச்சுன்னா மீனவர் குப்பத்தில் அதுக்கு வந்து சாரா பணம்னு கொடுப்பாங்க. சாரா பணம்னே கொடுப்பாங்க. நீங்கள் பொண்ணு நிச்சயம் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், மீனவர் குப்பங்களில் பொண்ணு நிச்சயம் பண்ணுற அன்னைக்கே சாரா பணம் அறுநூற்றம்பது ரூபான்னு வச்சிடணும்.
ஓகே. எதுக்கு அது அந்த பணம்?
அன்றைக்கி நிச்சயம் பண்ணுறதுல கலந்துக்கிட்டவங்களாம் அன்றைக்கி சாயங்காலம் சாராயம் குடிச்சு சந்தோஷமாக இருக்கணும். இதெல்லாம் ட்ரெடிஷ்னலாக ஒன்றி போயிருக்கு, இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
இப்போ வரைக்கும் இருக்கா என்ன இதெல்லாம்?
நீங்கள் கல்யாணம் நிச்சயம் பண்ணாவோ அவங்க வீட்டில் வந்து கா ஒரு இது பண்ணி பண்ணும்போது சாராய பணம்னு ஒரு பணத்தை கொடுத்துடணும்.
ஓகே.
அந்த பணம் அது அது இன்ன வரைக்குமே அந்த விழா முடிஞ்சோடனே அவங்களாம் வந்து போய் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக பிரிந்து செல்வது வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது.
ஓ.
இதெல்லாம் அடிப்படையை ஏன் இதெல்லாம் வெளியில் சொல்லணுமா சொல்லக்கூடாதுன்னா, இப்படி தான் இந்த ஊர் இருக்குது, எங்கே தொடங்குச்சு அப்படி.
ஓகே.
ஐயோ அவங்க தாதா இருக்கான், அங்கேயும் தாதா இல்லை, அங்கே ஒருத்தன் இருக்கான், அவன் சூப்பர்வைஸ் பண்ணுறான், அவன் இடத்த த
அதோட தேவை என்ன சார்? அந்த இடத்துல வந்து ஒரு தாதா உருவாவதற்கான தேவை என்ன?
தேவை என்னென்னா, இந்த labours labours availability of labour is unlimited.
Okay.
Avail available availability of labour அவன்லாம் வந்து மூவிங் பாப்புலேஷன். அவன் ஒரே ஊரில் பிறந்து வளர்ந்தவன் இல்லை, எந்தெந்த ஊர்லேருந்து வந்தவன். அவன் வந்து வால்டாக்ஸ் ரோட்டில் தங்கியிருக்கான், வியாசர்பேட்டில் தங்கியிருக்கான், அங்கே ஆட்டுத்தொட்டில் தங்கியிருக்கான், புது வண்ணாரப்பேட்டையில் தங்கியிருக்கான். ஒரு நாளைக்கு இங்கே இருப்பான், ஒரு நாளைக்கு அங்கே இருப்பான். அவனுக்கெல்லாம் வந்து அடையாளம் கண்டுக்கிறதோ அவங்க அவன் வந்து செய்கிற இடத்துல திருடாமல் இருக்கணும். என்னங்க பெட்டியை வந்து லாரியில் ஏற்றும் போதே வந்து நாலு பெட்டி காண போச்சு, என்ன பண்ணுறது? அதுக்கு ஒரு ஆள் அங்கே ஏய் இந்த பெட்டி நாற்பது பெட்டினா நாற்பது பெட்டி கரெக்டாக ஏற்றுன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. இதை புரிஞ்சுக்கிறதே முதல் மெட்ராஸ் வந்து இதை புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு.
Okay okay.
ஏன் இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி தான் நானும் கேட்டேன், எதுக்கு தாதா, அவனையெல்லாம் கொண்டுடணும் சுற்றணும் அப்படி. ஸோ தாதாக்கள் அல்லது அவன் வந்து மேஸ்திரி அப்படிங்கிற போர்வையில் இருப்பான். மேஸ்திரி தான் தாதாவா, தாதா தான் மேஸ்திரியா?
ஓகே. மேஸ்திரின்னு சொல்லும்போது சவுண்டு குறைவா இருக்கு, தாதான்னு சொல்லும்போது சவுண்டு வயலண்டா இருக்கு.
அப்போ அவனு சொல்கிறான், நான் தான் தாதாங்கிறதுல ஒரு கெத்து வருதுன்னு அவன் காலில் தூக்கி விட்றான்.
ஓகே.
இல்லைங்க, நான் தாண்டா இந்த ஏரியாவில் வேறு எவனும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அவனுக்கு கவனம் வைப்பான். வேறு எவனாவது இன்க்ளூட் பண்ணும்போது அங்கே மர்டர். அப்படி தான் வந்து எலிஃபன்ட் கேட்டில் வலிமை உள்ளதான் பிழைக்கும், சர்வைவல் தான், ஃபிட்டஸ்ட் ஆஃப் சர்வைவல்.
வலிமை உள்ளதுதான் பிழைக்கும்.
அதெல்லாம் இவருடைய மர்டர் பார்த்தீங்கன்னா ஒரு வியாசர் வியாசர்பாடி அம்பேத்கர் அம்பேத்கர் நகர் அம்பேத்கர் காலேஜுக்கு ஏற்ற மாதிரி குள்ளராஜா அப்படிங்கிறவர் லைவாக வெட்டும்போதே நான் பார்த்துட்டேன். வெட்டி வெட்டிட்டு இருக்காங்க, தகவல் வருது, நேராக போய் பார்க்கணும், அப்படியே ரத்தத்தோடு சாயிறாரு. அவரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். பாலு, எலிஃபன்ட் கேட்டு பாலு, பாலு மர்டர் கேஸில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் குழந்தைய கூட்டிகிட்டு வர்றதுக்கு போகிறாரு பாலு தான். இங்கே இப்போ எலிஃபன்ட் கேட்டு பிரிட்ஜில் போகும்போது பார்த்தீங்கன்னா சுவத்துலலாம் எழுதி பாருங்களேன், சுவர் விளம்பரங்களில் பெரிய பெரிய சிங்கத்தை வச்சு படம் படத்தோடு அவருடைய படங்கள் வரையப்படும். அதான் தாதா, அந்த ஏரியாவுக்கு நான் தான் தாதான்னா அந்த அந்த ஹவுஸ் ஹவுசிங் போர்டு விளம்பரத்தில் பெரிய சுவரில் அவர் சிங்கத்தோட அல்ல ஒரு பத்து பவுன் செயினோட அவருடைய படம் அங்கே வரையப்படும்.
சுவர் விளம்பரம் தான், அந்த மெட்ராஸ் படம் மாதிரி.
ஆமாம், மெட்ராஸ் படத்தில் அதை தான் எடுத்திருக்காங்க.
ஓகே
ஸோ இந்த ஏரியா இந்த குப்பமெல்லாம் என்னுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படிங்கிறத அவர் தக்க வச்சுக்கிறதுக்கான விஷயந்தான் அந்த மேஸ்திரி தாதா.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக வடசென்னையுடைய அந்த ரவுடிகளிலிருந்து ஆரம்பிச்சு குறிப்பாக மீனவர் வாழ்வியல் வரைக்கும் பல விஷயங்களை ரொம்ப வெளிப்படையாக பேசியிருக்கீங்க. குறிப்பாக இந்த கேட் ராஜேந்திரன் பற்றி அவர் எப்படி வந்து ரவுடியாக ஃபார்ம் ஆனாரு, அவர் என்ன பண்ணாரு, அவர் ஏன் அவர் ஒரு கோரமான சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறதால ஆரம்பிச்சு இன்டீரியராக போயிட்டீங்க சார். வடசென்னையுடைய வாழ்வியலே வெளிப்படையாக சொல்லிட்டீங்க. யாருக்கும் தெரியாத சம்பவங்களை ரொம்ப வெளிப்படையாக சொல்லிட்டீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ராஜேந்திரன் ராஜா சார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.